Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ நாள் தான் இந்த வெண்ணிலாவை வச்சு ஓட்ட போறாங்க அப்படின்னு தெரியல. இப்ப காவேரி வெண்ணிலாவை போய் மீட் பண்றாங்க. வெண்ணிலாவை மீட் பண்ணது மட்டும் இல்லாம வெண் நம்ம vijay இருக்கிற அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து இவர் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது வெண்ணிலா இருந்துக்கிட்டு vijay என்னோட vijay அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு பயங்கரமா ஃபீல் ஆயிடுது. நேரா வந்து தன்னோட அக்கா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி vijay வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வெண்ணிலா அப்படின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த பொண்ணு பாதியிலே போயிடுச்சு அப்படின்னு எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இப்ப அந்த வெண்ணிலா வந்துட்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு vijay வேணுங்கா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ சூர்யாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. வெண்ணிலா காவேரியெல்லாம் விட மாட்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இந்த காவேரி வந்து பயந்துகிட்டு தானே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்பதான் வெண்ணிலா வரப்போறாங்கன்னு.